வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஆப்பிரிக்க நாடான போட்ஸ்வானாவிலிருந்து எட்டு சிறுத்தைகள் இந்தியா கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல். முதற்கட்டமாக நான்கு சிறுத்தைகள் மத்திய பிரதேச வனப்பகுதியில் விடப்படும் என தகவல். இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த ஆண்டு இறுதியில் தங்களது ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்த உள்ளதாக தகவல். பத்து முதல் இருபது விழுக்காடு வரை கட்டணங்களை உயர்த்தப்படலாம் என எதிர்பார்ப்பு. பெற்றோரை எதிர்த்து திருமணம் செய்து கொண்ட தம்பதிக்கு போலீஸ் பாதுகாப்பு தர மறுத்தது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து சமூகத்தை எதிர்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள் என நீதிபதி அறிவுரை. ஸ்ரேயா என்பவர் தாக்கல் செய்த ரிட் மனு மீது நீதிபதி சௌரப் ஸ்ரீவஸ்தவா திட்டவட்டம். குஜராத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மின்சார வாகனங்களுக்கு ஐந்து விழுக்காடு வரி விலக்கு அளிக்கப்படும் என அம்மாநில அரசு அறிவிப்பு. இதன் மூலம் வரி விகிதம் ஒரு விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு காவல்துறையின் நடவடிக்கையால் பூஜ்ஜியம் சதவீத கஞ்சா பயிரிடும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என அமைச்சர் மா சுப்பிரமணியன் பெருமிதம். அண்டை மாநிலங்களில் கஞ்சா பயிரிடப்பட்டாலும் தமிழ்நாட்டில் முழுவதுமாக கஞ்சா பயிரிடப்படுவது காவல்துறையினரால் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது குறித்து பத்திரிகையாளர்கள் தகவல் அளித்தாலும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிப்பு. பெல்ஜியம் ஸ்பா சர்க்கியூட்டில் இன்று நடைபெறும் ரேஸில் பங்கேற்கிறார் நடிகரும் ரேசருமான அஜித். தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரம் நடைபெறும் இந்த ரேஸில் அஜித் உட்பட மூன்று ஓட்டுநர்கள் மாறி மாறி காரை இயக்க உள்ளனர். மே மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்கிறார் இந்திய விண்வெளி வீரரான சுபான்சு சுக்லா. விண்வெளித்துறை ஆய்வில் இந்தியாவின் அடுத்த மைல்கல் என மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம். யூபிஐ செயலி மூலம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பண பரிவர்த்தனைகளுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வந்த தகவலுக்கு மத்திய நிதி அமைச்சகம் மறுப்பு. முற்றிலும் தவறான அடிப்படையற்ற தகவல் என்றும் விளக்கம். தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக புனிதவெள்ளி ஊர்வலத்தில் பங்கேற்காத போப் பிரான்சிஸ் நிமோனியா பாதிப்பிலிருந்து மீண்டு வரும் நிலையில் ஈஸ்டர் பிரார்த்தனையில் பங்கேற்பதும் சந்தேகம் என தகவல். நடிகர் அஜித்தின் குட் பேட் அக்லி படம் உலகம் முழுவதும் ரூபாய் இருநூறு கோடி வசூலை கடந்துள்ளதாக படக்குழு அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.